Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்தால் நன்மை பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பர்சனலான வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை, பிசினஸ் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal வாயிலாக பார்ப்போம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. உங்களுடைய rasi palangal உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுடைய rasi palangalai நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சிறப்பான இறையருளை பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரி தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபகாரி தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. வாங்க இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினம். அனைவருமே விநாயகரை வழிபட்டு வெற்றிகரமான தினமாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் மதியம் ஒரு மணி முப்பத்தோரு நிமிடம் வரை உள்ளாருங்க. அதன் பிறகு ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு ராசி அதிபதி சந்திர பகவான் நகர்கிறார். சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதனோடு சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. இன்றைய தினம் ஆறு குடையன் வலுவாக இருக்கிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் மிக மிக சிறப்பான வகையில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புதிதாக சில ஒப்பந்தங்கள் உங்கள் வியாபாரத்துல இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் பெருசா உங்க உடல் நலன்ல எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதுங்க. அதனால கவலைப்பட தேவையில்லை. ஆனால் வழக்கமான ஒரு அலட்சிய போக்கை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கங்க. ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்ததுன்னா உடனடியாக அதை நீங்கள் சரி செய்ய முயற்சி செய்திடுங்கள். குறிப்பா ஒவ்வாமை சார்ந்த உணவுகளை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும் என்பதால் உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை தவிர்த்து விடுங்கள். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு உங்களுடைய தன்னம்பிக்கையை ஊக்குவிப்பாங்க. சிறப்பான ஒரு நல்ல நம்பிக்கையை உங்களுக்கு உங்களை சுற்றியுள்ளவர்கள் தருவாங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. இந்த தினம் முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த விதமான அலட்சியம் காட்ட வேண்டாம். கொஞ்சம் ஆராய்ந்து செயல்பட வேண்டியது. எல்லா கோணத்திலையும் அலசி ஆராய்ந்து முதலீடுகள் செய்வது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. சான்றோர்களின் ஆலோசனைகளை, நிபுணர்களின் ஆலோசனைகளை பெற்று முதலீடுகள் செய்யலாம். சில டென்ஷன் காரணமாக உங்களது குடும்ப பிரச்சனைகள் வந்து திசை திருப்பி விடக்கூடாது. குடும்ப பிரச்சனைகளை மனசுல வச்சுக்கிட்டு காரியங்களில் நீங்கள் கோட்டை விட்டுறாதீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் சுய பரிதாபம், உங்களுக்கு நீங்களே பரிதாபம் ஏற்படுத்திக் கொண்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். அதிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இரண்டு விஷயம் தாங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கங்க.
சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களது அன்பான உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் மருத்துவ குணமாக உங்களது அன்பான அணைப்பின் மூலமாக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நல்ல ஒரு அணைப்பை உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது அன்பிற்கினிய உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு நீங்கள் கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்கள் உண்டு. மருத்துவ குணம் போல நோய்கள் குணமாவது போல உங்கள் மனசு வந்து நன்றாக லேசாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதன் மூலமாக அமையும் நண்பர்களே. மேலும் சில நண்பர்களின் காதலுக்கும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உதவி செய்யலாம். மற்றவர்கள் காதலில் வெற்றி காண்பதற்கு நீங்கள் உதவி செய்தால் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை வரைக்கும் அவர்கள் மூலமாக உங்களுக்கும் சந்தோஷம் இருக்கும் என்பதால் கண்டிப்பாக உதவி செய்யுங்கள். நீங்கள் நீண்ட காலமாக சந்திக்க முடியாத சில நண்பர்களை இப்பொழுது நீங்கள் சந்திக்கிறதுக்கு நேரம் சரியானது, அதற்காக பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்களுக்கு நீங்கள் வரதை முன்னாடியே தெரிவிச்சுட்டு போறது உங்களுக்கு சில அலைச்சல்களை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. எனவே அதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களை இன்றைய தினம் சந்திக்கலாம், ஆனால் முன்கூட்டியே கால் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறமா நீங்க போறது நல்லது நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே சிறப்பாக அந்த சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமா ஒரு விஷயம் இன்னைக்கு என்னன்னா, நீங்க எந்த சூழ்நிலையிலும் கடன் வாங்குறதை முடிஞ்ச அளவு தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. நீங்கள் கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை திருப்பி கொடுக்கும்போது கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படலாம், திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம் என்பதால் இப்போ நீங்க கடன் வாங்க வேண்டாம். அதை மட்டும் தவிர்த்து விட்டால் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. அதையும் நீங்கள் இன்றைய தினம் மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். மற்றபடி உங்க காதல் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். பிசினஸும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நிலையில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது என்பதால் அதனால் நீங்கள் சிறப்பாக நல்ல பலன்களை பெற முடியுங்க. நீங்க ஏதேனும் ஒரு அலுவலகத்துல பணிபுரியக்கூடிய ஊழியர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி ஊதிய உயர்வு குறித்த நல்ல செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்க பேங்க் பேலன்ஸ் வந்து உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே பேங்க் பேலன்ஸ் உயர்வதால் உங்களது சேமிப்பில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த முடியும். உங்களது குழந்தைகளின் கல்விக்காக, அவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்காக இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியும் என்பதால் அனைவருமே அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா, நமது தினசரி வழிகாட்டுதல்கள் ஜோதிட ரீதியாக பொதுவான rasi palangal வாயிலாக நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்களும் அதனால் பலன் பெற முடியும். ரெண்டாவது, எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே நீல நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு நீங்க ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்குங்க. எந்த காரியம் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரொம்ப வேகமா சுறுசுறுப்பா செஞ்சு நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. குறிப்பா நீங்க ஏதாவது ஆராய்ச்சி சம்பந்தமான பணிகள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க நினைச்சபடி நல்ல ரிசல்ட்டை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களது ஆராய்ச்சி சம்பந்தமான பணிகள்ல இருக்கு நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப அவசியங்க. உங்க சுத்தி என்ன நடக்குதுன்னு பாருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்க முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க செயல்பாடுகளை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றங்களை செய்து கொண்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளா உங்களுக்கு அமையும். ஏதாவது போட்டி தேர்வு இன்னைக்கு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் தரக்கூடிய ஒரு நல்ல இன்பமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமையும் நண்பர்களே. போட்டித் தேர்வுகளிலிருந்து உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க சாதகமாக பேசி உங்களது சூழ்நிலைகளை மாத்திக்க முடியும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதிராக பஞ்சாயத்துகளோ அல்லது வம்பு வழக்குகளோ அல்லது கோர்ட்ல ஏதாவது கேஸ் நிலுவையில் இருந்தால் கூட இன்றைய தினம் சாதகமான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. சில தொலைபேசி வழியாகவோ அல்லது மின்னஞ்சல் வழியாகவோ மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் நமக்கு அமைந்திருக்குங்க. உத்தியோக பணிகளை நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்க பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளைய தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோடு நாளை தினம் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷன்ல உங்க கமெண்ட்ஸை தாராளமாக தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நீங்களும் பலன் பெறுங்க. Thank you friends, have a wonderful day.